உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தேடலில் நாம் காண இருப்பது கந்த சஷ்டி விரதம். ஆம், கந்த சஷ்டி விரதம் என்பது அனைத்து விதமான துன்பங்களையும் போக்கி வேண்டுதல்களையும் நிறைவேற்றி வைக்கும் அற்புதமான விரதமாகும். காலை இளம் கதிரில் உந்தன் காட்சி தெரியுது, நீல கடலலையில் மயில் எழுந்து நடனம் புரியுது முருகா. காலை இளம் கதிரில் உந்தன் காட்சி தெரியுது, நீல கடல் அலையில் மயில் எழுந்து நடனம் புரியுது. கலையாதது நிலையாகுது கதியாகுது. காலை இளம் கதிரில் உந்தன் காட்சி தெரியுது. ஓ. மாலை வெயில் மஞ்சளிலே உன் மேனி மின்னுது, அந்த கோலம் கண்டு உள்ளம் கொள்ளை உவகை கொள்ளுது. மாலை வெயில் மஞ்சளிலே உன் மேனி மின்னுது, அந்த கோலம் கண்டு உள்ளம் கொள்ளை உவகை கொள்ளுது. குமரா உனை மனம் நாடுது கூத்தாடுது முருகா. காலை இளம் கதிரில் உந்தன் காட்சி தெரியுது. ஓ. சோலை மலர் கூட்டம் உந்தன் தோற்றம் கொள்ளுது, சிவ சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் என்று சொல்லுது. சோலை மலர் கூட்டம் உந்தன் தோற்றம் கொள்ளுது, சிவ சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் என்று சொல்லுது. சுகமாகுது குகநாமமே செயலாகுது. ஓ, காலை இளம் கதிரில் உந்தன் காட்சி தெரியுது. ஓ, வேலை ஏந்தும் வீரம் வெற்பின் சிகரமாகுது, வெற்றி வேல் சக்தி வேலா என்றே சேவல் கூவுது. சக்திவேல் சக்திவேல் என்றே சேவல் கூவுது. சக்திவேல் வேல் சக்திவேல் வேல் என்றே சேவல் கூவுது. வேலை ஏந்தும் வீரம் வெற்பின் சிகரமாகுது, வெற்றி வேல் சக்தி வேலா என்றே சேவல் கூவுது. வினை ஓடுது வடிவேலது துணையாகுது முருகா. காலை இளம் கதிரில் உந்தன் காட்சி தெரியுது. ஓ. பார்க்கின்ற காட்சியெல்லாம் நீயாகவே, நான் பாடுகின்ற பாட்டெல்லாம் முருகா முருகா ஆ. பார்க்கின்ற காட்சியெல்லாம் நீயாகவே முருகா, பார்க்கின்ற காட்சியெல்லாம் நீயாகவே, நான் பாடுகின்ற பாட்டெல்லாம் நினக்காகவே. உருவாகுது திருவாகுது குருநாதனே முருகா, காலை இளம் கதிரில் உந்தன் காட்சி தெரியுது. நீல கடல் அலையில் மயில் எழுந்து நடனம் புரியுது. கலையாதது நிலையாகுது கதியாகுது. காலை இளம் கதிரில் உந்தன் காட்சி தெரியுது. கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வடிவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா.